السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. نشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال نبينا صلى الله عليه وسلم: لكل أمة شرف، إن بهاء أمتي القرآن، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் தாருஸ்ஸலாமின் நாலாவது ஆண்டு விழாவிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது தோழர்கள், உறவினர்கள், அவர்களின் வழியை பின்பற்றிய உண்மையான மோமின்கள், முஸ்லிம்கள், இந்த சிறப்புமிக்க மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய அருமையான அறிஞர் பெருமக்கள், வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், சகோதரர்கள், கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹுடைய அருள் கிருபையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான ஷஃபாஅத்தும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் அதிகமாக பேச வேண்டும் என்று நினைத்தாலும் நேரத்தின் அருமையும் எனது அடுத்த பிரயாணம் நிகழ்வு இருப்பதின் காரணமாகவும் குறுகிய நேரத்தில் என்னுடைய பாசமும் அன்புக்கும் இனிய மௌலானா எங்களுடைய அமீர் சாப் அவருடைய அன்பு செல்வரும் எனது மாணவருமாகிய மௌலானா இலியாஸ் ஹஸ்ரத் அவர்களுடைய அருமை மருமகனார் மிக வேண்டி விரும்பி கேட்டதினால் நான் இந்த இடத்திலே சில கருத்துக்களை சொல்ல வேண்டியவனாக இருந்து கொண்டிருக்கிறேன். அருமையான வருகை தந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தீனுடைய கல்வியை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களே, இன்றைய உலகம் கல்விக்காக வேண்டி, கல்வியை படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் கண்டிப்பாக கல்வி கற்றே ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி பல உயர்ந்த முயற்சிகள், பல சிந்தனைகள், பொருளாதார செலவுகள், பல காலங்களை தியாகம் செய்யக்கூடிய தியாகங்கள் உலகத்துக்காக வேண்டி அதிகம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே தான் இங்கே நாம் தீனுடைய கல்வியை கற்பதற்காக, அதை உருவாக்குவதற்காக, அதை படித்து கொடுப்பதற்காக, அதற்கு உதவி செய்வதற்காக ஒரு கூட்டம் அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து இங்கே அமர வைத்திருக்கிறார்.
அருமையான பெருமக்களே, உலகத்தில் பல கல்விகள் பல துறைகளிலே கற்றுக் கொடுக்கப்பட்டாலும் இங்கே கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய கல்வி என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட கல்வி அல்ல, அறிஞர்களால் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி அல்ல, சிந்தனை உடையவர்களால் உருவாக்கப்பட்ட கல்வி அல்ல, உலகத்துடைய வல்லரசர்களினால் ஆலோசனை செய்து முடிவு செய்யப்பட்ட கல்வி அல்ல. இங்கே கல்வி கற்க கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய கல்வி, இங்கே படித்துக் கொடுக்கக்கூடிய அறிவு, இங்கே சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய ஞானம் இந்த உலகத்தை, உலகத்துடைய அண்ட சராசரங்களை படைத்து ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் அவனின் மூலம் இந்த உலகத்திலேயே உயர்ந்த மனிதர், சிறந்த மனிதர், சத்தியமான மனிதர், சொன்னதை செய்தவர்கள், செய்ததை சொன்னவர்கள், உலகத்திலே அவர்களைப் போன்று ஒரு உன்னதமான ஒரு சொல்லை சொன்னவர்கள் இருக்க முடியாதே. அவ்விதமாக தனது பேரிலேயே சாதிக்குல் அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்ற பட்டத்தை பெற்ற ஹாத்தமுன் நபி, இந்த உலகத்துக்கு முத்திரையானவர்கள் சொன்னார்களே அவர்களுடைய அருமையான வார்த்தையில், அன ஹாத்தமுன் நபியீன் லைஸ பஅதி நபியுன், நான் நபிமார்களுக்கெல்லாம் முத்திரையானவர்கள், முடிவானவர்கள், எனக்கு பின்னால் ஒரு நபி வரவே கூடாது. எந்த அறிஞனும் எந்த விஞ்ஞானியும் எந்த பேர் அறிஞனும் இந்த உலகத்திலே தன்னை நபி என்று பிரகடனப்படுத்தக்கூடாது. அப்படி சொல்லுவான் என்றால் அவன் இந்த உலகத்திலே மிக கீழ்த்தரமானாக கருதப்படுவான் என்ற நிலையில் அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்னார்களே, எனக்கு பின்னால் எந்த ஒரு நபியும் கிடையாது என்று. அப்படிப்பட்ட சத்திய நபி, உண்மை நபி, அவர்கள் மூலமாக இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு கல்வி, ஒரு ஞானம், ஒரு அறிவு, ஒரு விளக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது தீனுடைய கல்வி, குர்ஆனுடைய கல்வி, ஹதீதுடைய கல்வி, ஷரியத்துடைய கல்வி என்பதை உலக மக்கள் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும், படிக்க வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும், படித்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அறிஞர்களும் நிச்சயமாக விளங்க கடமைப்பட்டவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்துக்கு கடைசியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அறிவை உலகத்திலே உயர்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் மூலமே இந்த உலகத்துடைய அறிவுடைய முற்றுப்புள்ளி வைத்து விட்டு வைத்தான் அல்லாஹு தாலா. மார்க்கத்தை கூட அவன் கடைசியாக சொன்னான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வாத்மம்து அலைக்கும் நியமதி ரலீத்து பில்லாஹி லக்கும் தீனன் இஸ்லாம தீனா என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறி, உலகத்திலே உயர்ந்த மார்க்கம், சிறந்த மார்க்கம், பூர்த்தியான மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் ஒன்றுதான். அதற்கு பிறகு உலகத்திலே எந்த மார்க்கமும் சத்தியம் என்று சொல்ல முடியாது. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தரக்து ஃபீக்கும் தீனன் பைலா லைலுஹா வ நஹாருஹா சவா. நான் உங்களுக்கு தெளிவான மார்க்கத்தை விட்டு செல்கிறேன். அங்கே கசடு கிடையாது, அங்கே சந்தேகம் கிடையாது, அங்கே ஏமாற்றம் கிடையாது, அங்கே பித்தலாட்டம் கிடையாது, முன்னுக்கு பின் முரண் என்பது கிடையாது. இன்று நல்ல ஹதீஸ், அடுத்து அது ஹதீஸ் அது தப்பு என்றெல்லாம் உலகத்திலே பீற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட மார்க்கத்தை உங்களுக்கு நான் விட்டு செல்லவில்லை. தரக்து வீக்கும் தீனன் பைலா, தெளிவான மார்க்கத்தை விட்டு செல்கிறேன். லைலுஹா வ நஹாருஹா சவா, இரவுலேயும் பகலிலேயும் ஒவ்வொரு மனிதனும் அந்த மார்க்கத்தின் சட்டத்தின்படி நடக்க முடியுமே. அவன் அறிஞனாக இருந்தாலும், பாமரனாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும், சிறுவனாக இருந்தாலும், சிறுமியாக இருந்தாலும், வயது முதிர்ந்தவனாக இருந்தாலும், வயர்ந்த முதிர்ந்து வயது முதிர்ந்த கிழவியாக இருந்தாலும், அத்துணை பேர்களும் இந்த சட்டத்தை, இந்த மார்க்கத்தை, இந்த குர்ஆனை, இந்த ஹதீதை, இந்த ஷரியத்தை எடுத்து நடக்க முடியும் கியாமத்து நாள் வரை என்று மிக உருக்கமாக சொன்னார்களே, அப்படிப்பட்ட மார்க்கத்துடைய கல்வியை நீங்கள் எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அருமையான பெருமக்களை, ஒன்றை கூறுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரம் தளர்ந்து விட்டார்கள். ஹஜ்ஜிய விதாவை முடித்து வந்து விட்டார்கள். சஹாபாக்களுடைய கூட்டத்தை எல்லாம் அழைக்கிறார்கள், அழைத்து அமர வைக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். அத்துணை சஹாபாக்களையும் அழைத்து வைத்து விட்டு சொல்கிறார்கள், எனது அருமையான தோழர்களே, எனது நண்பர்களே, நான் உங்களுக்கு முன்னால் இங்கே அமர்ந்திருக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு முன்னால் கண்ணால் பார்க்கிறேன். எனது கண்ணிற்கு நீங்கள் மட்டும் தெரியவில்லை, ஹவுதுல் கௌசர் எனது கண்ணுக்கு தெரிகிறது. உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இன்னும் சில நாட்களில் இந்த உலகத்தை விட்டு உங்களை விட்டு நான் பிரிய இருக்கிறேன். உங்களை எல்லாம் உயர்தரமான மார்க்கத்தில், உயர்தரமான ஷரியத்தில், உயர்தரமான கோட்பாடில், உயர்தரமான கொள்கையில் சிறந்த வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக, கொள்கையை நம்பக்கூடியவர்களாக, இறைவனை வழிபடக்கூடியவர்களாக, பயந்தவர்களாக உங்களை எல்லாம் நான் விட்டு செல்கிறேன். நான் இந்த சமுதாயம், இந்த இஸ்லாமிய சமுதாயம் உலகத்திலே சொல்கிறார்களே, இவர்கள் சிறுக்கு செய்கிறார்கள், இணை வைக்கிறார்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, நபி சொல்கிறார்கள் அற்புதமான வார்த்தை, கிதாபிலே பதிவு செய்யப்பட்ட வார்த்தை. அருமையான எனது தோழர்களே, இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கு நூறு இறைவனுக்கு இணை வைப்பார்கள் என்று நான் பயப்படவே இல்லை. இணை வைப்பார்கள் என்று நான் பயப்படவே இல்லை. நான் பயப்படுவதெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா பொருள் செல்வத்தை, உலகத்துடைய பதவியை, உலகத்துடைய பட்டத்தை, உலகத்துடைய ஆட்சியை, உலகத்தின் அதிகாரங்களை கொடுக்கப்பட்டு இந்த சமுதாயம் பிளவுபட்டு சின்னாபின்னமாகுவதை நான் பயப்படுகிறேன். ஆகவே நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், எனது அருமையான தோழர்களே, நீங்கள் எல்லாம் நான் எப்படி உங்களை ஒற்றுமையாக வைத்து ஒரே கொள்கையில், ஒரே கோட்பாடில், ஒரே வணக்க வழிபாடில் ஏகத்துவனை நம்பி வாழக்கூடிய தன்மையிலே விட்டு செல்கிறேனோ, அது போன்று கியாம நாள் வரை வரக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை, இல்லை மனித சமுதாயத்தை இந்த தீனிலே, இந்த இஸ்லாத்திலே, இந்த ஈமானிலே, இந்த குர்ஆனிலே, இந்த ஹதீதிலே, இந்த ஷரியத்திலே இணைத்து என்னை நீங்கள் சந்திக்கக்கூடிய இடம் ஹவுதுல் கௌதர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அருமையான அறிஞர் பெருமக்களே, மாணவர்களே, இந்த ஷரியத்துடைய கல்வியை படித்து இந்த குர்ஆனை மனனம் செய்து தீனை தெளிவாக விளங்கி உலகத்துடைய அத்துணை மக்களையும் தீனிலே இழைத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஹல் பல்லக்து ரிசாலதி, ஹல் பல்லக்து ரிசாலதி, ஹல் பல்லக்து ரிசாலதி, எனது தூதுவத்தை எத்தி வைத்து விட்டேனா என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்கள் ஆம் என்று கூறி இந்த உலகம் பூராவும் தீனை கொண்டு வந்து சேர்த்தார்களே, அதுபோன்று இங்கே கற்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் குர்ஆனை தெளிவாக கற்று ஷரியத்துடைய கல்வியை நன்காக கற்று அதை அமல் செய்து உலக மக்கள் அனைவர்களுக்கும் எடுத்துச் சென்று நாமெல்லாம் நல்லோர்களாக, அல்லாஹுவை வழிபட்டவர்களாக, அல்லாஹுவை பயந்தவர்களாக, அல்லாஹுவை ஐந்த அஞ்சியவர்களாக எங்கள் உயிரின் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லை, செயலை, அவர்களுடைய அத்துணை அமல்களையும் பின்பற்றி நடந்து ஹவுதுல் கௌசரிலே அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் அனைவர்களும் உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உருவாக்கலாமா? அல்லாஹ் ஆமீன் உருவாக்க தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தஆலா அத்தகைய ஒரு உயர்தரமான இல்மை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். குர்ஆன் என்பது சாதாரணமான வார்த்தை அல்ல, அது அல்லாஹ்வுடைய வார்த்தை, கலாமுல்லா. அல்லாஹ்வுடைய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? ஹைருல் கலாமி கலாமுல்லா, ஹைருல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே மன்னர் பேசுகிறான், மந்திரி பேசுகிறான், பிரதமர் பேசுகிறார், ஜனாதிபதி பேசுகிறார், வல்லரசின் தலைவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பேச்சு இருக்கிறதே, உலகத்துடைய அத்துணை மக்களுடைய பேச்சு என்பது பொய், ஏமாற்று, அது பித்தலாட்டம், மக்களை குழப்புதல், அது பொய் கலந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய வார்த்தை சத்தியம், நீதம், நேர்மையானது, பொய் கலக்காதது, ஏமாற்றப்படாத வார்த்தை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு மாணவன் குர்ஆனை மனனம் செய்கிறானோ அந்த மாணவனுடைய உறவினர்களில் சொர்க்கம் ஹராமான பத்து பேர்களை சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியம் அந்த மாணவனுடைய மூலம் கிடைக்கிறது என்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். குர்ஆனை நாம் தான் இறக்கினோம், அதை நாம் தான் பாதுகாக்கிறோம் என்று சொல்கிறான் என்றால் அவன் நேரடியாக இறங்கி பாதுகாக்கவில்லை. மனிதர்களுடைய, குழந்தைகளுடைய, மாணவர்களுடைய உள்ளத்திலே பதிய வைத்து அல்லாஹு தாலா பாதுகாக்கிறான். அப்படிப்பட்ட நல்ல ஒரு சூழ்நிலையை இங்கே மதரசாவின் மூலம் உலகத்திலே அல்லாஹு தாலா நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். ஆகவே அருமையான மாணவர்களே, குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள். உலமாக்களே, குர்ஆனின் சிறப்பை சொல்லிக்கொண்டே இருங்கள். உலகம் பூராவும் இந்த குர்ஆன் ஓதப்பட வேண்டும். உலகத்துடைய ஒவ்வொரு வீடுகளிலே இந்த குர்ஆன் ஓதப்பட வேண்டும். எப்பொழுது குர்ஆன் முழுமையாக உலகம் பூராவும் ஓதப்படுமோ அப்பொழுதுதான் இந்த உலகம் அல்லாஹ்வுடைய அருளுக்கு பொருத்தமானதாக அமைய முடியும். குர்ஆனை ஓதாமல் புறக்கணித்து விட்டால் இதுதான் கடைசி. வமன் அஅரல அன் ஸிக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. யார் குர்ஆனை ஓதாமல் அதை புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு இறுக்கமான கடுமையான வாழ்க்கை இருக்கிறது. வனஹ்ஷுருஹும் யௌமல் கியாமத்தி ஆமா. மறுமையிலே அவர்களை குருடர்களாக நாம் எழுப்புவோம். அப்பொழுது இந்த உலகத்திலேயே உலமாக்களிடத்திலே கேள்வியே கேட்டு கேட்டு சமுதாயத்தையே அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் அல்லாஹ் அந்த சமுதாயம் அல்லாஹ்விடத்திலே கேட்கும், லிமா ஹஷர்த்தனி ஆமா, இறைவா ஏன் நீ எங்களை குருடர்களாக எழுப்பினாய்? அதற்கு கூட கண்ணாடி ஓட்டிருந்தார். நாங்கள் கண்ணாடி இல்லாமல் உலகத்துடைய காட்சிகளை கண்டுகளித்தோமே. லிம ஹஷர்த்தனி ஆமா, அல்லாஹ் சொல்லுவான், அதத்துக்கு ஆயாத்துனா வ நசீதஹா. இறைவனுடைய வாக்கியங்கள் உங்களுக்கு ஓதி காட்டப்பட்டது, அதை கேட்டீர்கள், மறந்தீர்கள். கதாலிக்க துன்சா, உலகத்திலே என்னை மறந்தீர்களா, உங்களை மறக்கடிக்கப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். ஆகவே அருமையான பெரியோர்களே, நண்பர்களே, பெற்றோர்களே, குர்ஆனை பாதுகாக்க ஹாஃபிஸ்களை உருவாக்குங்கள். இல்மை பாதுகாக்க ஆலிம்களை உருவாக்குங்கள். அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு முயற்சிகளும் அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படும். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குன் ஆலிமன் அவு முத்தஅல்லிமன் அவு சாமியன் வலா தகுன் ராபியா. நீ உலகத்திலே கற்றறிந்த ஆலிமாக இரு, அல்லது மாணவனாக இரு, அல்லது ஆலிம்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய நல்லோராக இரு. நீ நான்காவது மனிதனாக இருந்து விடாதே. அப்படி இருந்தால் நீ அழிந்து விடுவாய் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே அருமையான பெருமக்களே, அத்தனை பேர்களும் குர்ஆனுக்கும் ஹதீதுக்கும் ஹதீதுடைய இல்முக்கும் ஷரியத்திற்கும் உதவிகரமாக இருந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிர்வாகிகளுடைய உள்ளத்திலேயும் இல்முடைய ஆசை வர வேண்டும். இல்முக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பாடு வர வேண்டும், நல்ல இரக்கம் வர வேண்டும். சொன்னார்கள் அற்புதமான ஒரு ஹதீதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா கான உமராவுக்கும் ஹியாருக்கும் வாக்னியாவுக்கும் சம்ஆக்கும் வ உமூருக்கும் முஷாவின் அலை வ பத்தனுல் லஹரி கைரும் பத்தனு லஹருல் அருளி கைரும் மினல் பதன் என்றாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பொழுது உலகத்திலே இருக்கக்கூடிய நமது தலைவர்கள் நல்லவர்களாகவும் பணக்காரர்கள் கொடை வள்ளலாகவும் நம்முடைய செயல்கள் ஆலோசனைக்கு செய்யப்பட்டு செயல்படக்கூடியதாக இருக்குமோ, அப்பொழுது பூமிக்கு மேல் இருப்பது பூமிக்கு உள்ளே செல்வதை விட சிறந்தது. அதற்கு பின்பு சொன்னாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பொழுது உமராவுக்கும் ஷராருக்கும் உங்களுடைய தலைவர்கள் கெட்டவர்களாக, உங்களுடைய பணக்காரர்கள் புகலாவுக்கும் கஞ்சத்தனம் உள்ளவர்களாக, உங்களுடைய ஆலோசனை பெண்களிடத்திலே கேட்கக்கூடியதாக ஆகுமோ, பத்தனுல் அருளி கைரும் மின் லஹரிஹா, பூமிக்கு உள்ளே செல்வது வெளியே செல்வதை இருப்பதை விட சிறந்தது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே மதரசாவை நிர்வகிக்கக்கூடியவர்கள் உமராக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஹைரை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பணக்காரர்கள் பணத்தை செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சின்ஃபானி மினன் நாஸ், சின்ஃபானி மினன் நாஸ், மக்களிலே இரண்டு கூட்டம், இதா சலுஹா, அவர்கள் இணக்கமானவர்களாக இந்த உலகத்திலே ஆகிவிட்டால், சலஹன் நாசு குல்லு, மக்கள் அனைவர்களும் நல்லவர்களாக ஆகிவிடுவார்கள். வயின் ஃபசதா, இரண்டு பேர்களும் கெட்டவர்களாக ஆகின்ற பொழுது உலகம் கெட்டுவிடும். ஒன்று அல் உமரா, மற்றொன்று அல் உலமா என்றாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலமாக்களும் உமராக்களும் இணைந்துதான் இஸ்லாமிய சமுதாயத்துடைய சேவைகளை, குர்ஆன் மதரசாக்களை, ஹிஃப்ஸ் மதரசாக்களை, அரபி மதரசாக்களை, பள்ளிவாசல்களை, ஷரியத்துடைய சட்டங்களை, ஹதீதை, குர்ஆனை மக்களுக்கு சொல்ல முடியும். ஆகவே இங்கே வந்திருக்கக்கூடிய உலமாக்களும் உமராக்களும் ஒன்றிணைந்து இந்த மதுரை மதுரை மா நகரத்திலே எல்லா தலைநகரத்திலும் பெரும் பெரும் மதரசாக்கள் பல காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மதுரையிலே பெரிய ஆலிம்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எனது ஆசிரியர் பெருந்தகை கூட அப்துல் ஹமீத் பாக்கவி ரப்பானியா அலாவுதீன் ஹசரத்துடைய தந்தை தான். அப்படிப்பட்ட ஆலிம்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் ஒரு பெரிய மதரசா, ஒரு சிறந்த மதரசா, தமிழகத்திலே உயர்ந்து விளங்கக்கூடிய ஒரு மதரசா உருவாக்கப்படவில்லை என்பது மிக மிக கவலைக்குரிய ஒரு விஷயம். அல்லாஹு தாலா அந்த கவலையை எனது அன்பான மாணவர், எனது பிரியத்துக்குரியவர், அவருடைய தந்தை, அவருடைய சகோதரர் அவர்களும் என்னோடு எப்பொழுதும் ஒன்றாக கலந்திருக்கக்கூடியவர், அவர்களுடைய மருமகனார் மூலம் இந்த ஊரிலே தாருஸ்ஸலாம் என்ற பெயரிலே அற்புதமான ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹு தாலா இந்த ஊரில் இந்த பகுதியில் ஒரு தீனுடைய காற்று வீசுவதற்கு காரணமாக ஆக்கியிருக்கிறார். அதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்களும் பொருளால், சொல்லால், துவாவால் நல்ல வார்த்தையை கூறுவதன் மூலம் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்து கியாம நாள் வரை இந்த மதரசா சிறப்புற்று ஓங்கி வளர அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று நான் துவா செய்து கொண்டு நான் என்னுடைய உரைக்கு நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தாலா இந்த கூட்டத்திலே எத்தனை உலமாக்கள் கலந்து கொண்டார்களோ அவர்கள் அனைவருடைய ஹயாத்திலே பரக்கத்தை தருவானாக. எத்தனை மாணவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய இல்மிலே பரக்கத்தை தருவானாக.
எத்தனை பெற்றோர்கள் ஓத வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலையும் பரக்கத்தை தருவானாக. காலையிலிருந்து இதுவரை எந்த அளவுக்கு அன்போடு, ஆர்வத்தோடு, ஆசையோடு ஆண்களும் பெண்களும் இந்த சிறப்புமிக்க மஜ்லிஸிலே கலந்து கொண்டோமோ, இது போன்று பன்மடங்கு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மறுமை.